வணக்கம். இந்திய சாலைகளின் அரசன் என அழைக்கப்படும் ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பான அம்பாசிடர் காரை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார் எப்படி உருவாச்சு, இந்த காரோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறோங்க. இது போன்ற நம்ம பயனுள்ள தகவல்கள் நம்ம யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்து பதிவு செய்வோம். கார், பைக் சம்மந்தமான வீடியோக்கள் வந்து பதிவு செய்வோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்பொழுது இந்த காரானது பிரிட்டிஷ் இங்கிலாந்து நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் சீரிஸ் 3 அப்படிங்கிற ஒரு காரோடைய உரிமத்தை வந்து 1954ஆம் ஆண்டு ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் வந்து அதை வந்து வாங்குகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காரை அடிப்படையாக வச்சு தான் இந்த அம்பாசிடர் காரை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அந்த மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் சீரிஸ் அப்படிங்கிற அந்த கார் வந்து இதோடைய முன்பகுதி வந்து அதே மாதிரியே அப்படியே இருக்கும். அந்த முன்பகுதி அப்படியே கொண்டு வராங்க. முதல் முதல்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லேண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு காரை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அந்த காரோடைய பின்புறம் அந்த டிக்கி வந்து எப்படி இருக்குன்னா சின்னதாக இருக்கும். அதை நீங்கள் முதல்ல வந்து அந்த காரை தான் அறிமுகப்படுத்தினாங்க. மலையாளம் படங்களில் நிறைய படங்களில் வந்து அந்த கார் வந்து வர்றதை நம்ம வந்து பார்த்துருந்துருப்போம். அந்த டிக்கி வந்து கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும். அந்த முன்பகுதி வந்து அந்த மீசை வச்ச மாதிரி அப்படி வந்து ஒரு தோரணையாக அந்த கார் வந்து ஒரு கம்பீர தோற்றத்தோடு இருக்கும். இந்த கார் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மலையாளத்தில் வெளியான படம் லூசிஃபர் அப்படின்னு ஒரு படம், மோகன்லால் சார் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் வந்து இந்த வண்டி வந்து கருப்பு நிற வண்டி, இந்த வண்டியை வந்து காட்டியிருப்பாங்க. ரொம்ப வந்து கம்பீரமாக ஒரு தோற்றத்தோடு ரொம்ப பார்வையாக இருக்கும். 666 அப்படிங்கிற நம்பரோட இந்த வண்டி இருக்கும். அதில் வந்து இந்த வண்டியை வந்து காட்டியிருப்பாங்க. 1958ஆம் வருடம் வந்து இந்த கார் வந்து ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் வந்து வெறும் 14,000 ரூபாய்க்கு வந்து இந்த காரை வந்து முதல் முதல்ல விற்பனை செஞ்சாங்க. அதைத் தொடர்ந்து இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் கார் இந்த அம்பாசிடர் கார் தான். அதுபோல் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் டீசல் காரும் இந்த கார் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். மேலும் ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் வந்து அம்பாசிடர் மட்டும் தயாரிக்கலை, மேலும் நிறைய கார்களும் ஸ்டேஷன் வேகன் அப்படின்னு ஒரு கார் ஒன்று தயாரிச்சிருந்துருக்காங்க. அது காரில் இந்த மாதிரி இந்த வண்டி இருக்குல்ல, இந்த வண்டி மாதிரியே டிரைவர் சீட் அந்த வரைக்கும் அந்த இருக்கும். அதுக்கு பின்னால் வந்து அது வந்து லோடு ஏற்றுற மாதிரி வண்டியாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாசிடர் அடிப்படையாக வச்சு தான் அந்த வண்டி உருவாக்குனாங்க. முன்பகுதி இந்த டயர் செட்டப் எல்லாமே அதே மாதிரி இருக்கும். அந்த வண்டியை தயாரித்தாங்க. அது போக ஆம்புலன்ஸ் ஒன்று உற்பத்தி செஞ்சுருக்காங்க. அது தொடர்ந்து காண்டசா அப்படின்னு ஒரு கார் வந்து இவங்க வந்து உற்பத்தி செஞ்சுருக்காங்க. இந்த கார் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான காரு அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய படங்களில் வந்து இந்த காரை வந்து பெரிய ஹீரோக்கள் அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ கடந்த ரீசெண்டாக வந்த படங்களில் கூட மாஸ்டர் அப்படிங்கிற படத்தில் கூட விஜய் சார் வந்து அந்த காரை வந்து பயன்படுத்தியிருக்கா அதை நம்ம படத்தில் பார்த்துருக்கோம். அது நல்லாவே காட்டியிருப்பாங்க. அதை தொடர்ந்து விஜய் தேவர்கொண்டா அவர் நடித்த அந்த படம் வந்து டாக்ஸிவாலா அப்படிங்கிற படத்தில் வந்து அந்த வண்டியை வந்து ரொம்ப ஒரு அருமையாக வந்து காட்டியிருப்பாங்க. அந்த வண்டி வந்து வேறு எந்த வண்டியும் கிடையாது, ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனத்தோடைய தயாரிப்பான அந்த காண்டசா கார் தான் வந்து அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ நம்ம வந்து அந்த அம்பாசிடர் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இது இந்த வண்டியை வந்து ரொம்ப சேஃப்டியான வண்டி அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இதோடைய பாடி, அந்த பாடியோட அமைப்பு அந்த மாதிரி இருக்கும். நல்ல விகாரமான விசாலமான இடவசதி இருக்கும். அதுபோல் இந்த வண்டி வந்து ரொம்ப பாதுகாப்பான வண்டி அப்படிங்கிறதுனால முதல் முதலாக இந்தியாவில் உற்பத்தி செய்த காரு அப்படிங்கிறதுனால இந்த காரை வந்து அரசு அதிகாரிகள் மட்டும் அல்லாமல் உயர் பதவிகள் வைக்கும் பிரதமர்கள், மினிஸ்டர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், இந்த மாதிரி முதலமைச்சர்கள், இந்த மாதிரி எல்லாருமே இந்த வண்டியை வந்து பயன்படுத்தி இருந்திருக்காங்க. எல்லாருக்கிட்டேயுமே இந்த வண்டி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இன்ன வரைக்குமே இந்த வண்டியை வந்து முக்கிய தலைவர்கள் வந்து இந்த வண்டியுமே இன்னமும் ஒரு பொக்கிஷமாக வச்சு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதை தொடர்ந்து நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam வந்து அவர்கிட்ட வந்து சொந்தமாக வந்து வாகனங்கள் எதுவுமே கிடையாது. அவர் வந்து அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வெள்ளை நிற இது போல் வெள்ளை நிற அம்பாசிடர் கார்களையே அதிகமாக பயன்படுத்தியிருக்காரு. அவர் இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குண்டு துளைக்காத அம்பாசிடர் கார், அதாவது புல்லட் ப்ரூஃப் கார் வந்து அவர் பயன்படுத்தியிருக்காரு. அவருக்காண்டியே ஸ்பெஷலாக வடிவமைச்சு இந்திய அரசுன்னு வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதை தொடர்ந்து இந்த அம்பாசிடர் பொறுத்த வரைக்கும் இந்த வண்டிகள்லையே கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாடல் வந்து ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். Mark 1, Ambassador Mark 1, Mark 2, Mark 3, Mark 4, அதன் பிறகு வந்து ஆவிகோ, கிளாசிக்கு, இந்த மாதிரி வந்து நிறைய வகைகளில் வந்து கார் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த கார்கள் எல்லாமே ஒரே மாதிரியே தான் இருக்கும், கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து மாறும் அப்படின்னு நம்ம இந்த மாதிரி நிறைய வகைகளை வந்து இந்த நிறுவனம் அம்பாசிடர் கார் வந்து கொடுத்தாங்க. காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டிகள் வந்து அதாவது போதுமான வசதிகள் வந்து இந்த வண்டியில் வந்து இருந்திருக்கு. ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஃபியூச்சர்ஸ், இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து இல்லை. இப்போது எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா ஏர் பேக்கு அந்த மாதிரிலாம் வந்து அந்த காலகட்டத்தில் இல்லாமல் இருந்திருக்கு. கடைசியாக வந்து இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2014ஆம் ஆண்டு வந்து வரைக்கும் இந்த வண்டியை வந்து இந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் வந்து உற்பத்தி செஞ்சாங்க. அதை தொடர்ந்து 2015 வரைக்கும் இந்த வண்டியை வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க. 2015 மாடல் வண்டிகள் கூட இன்னும் அளவுக்கு இருக்குது. இந்த வண்டி இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இது வந்து 2007 மாடல். இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா ambassador grand diesel வண்டி இது. 2000 cc engine. இது வந்து 5 ஸ்பீடு கியர் உள்ள வண்டி. இஸ்யூஸ் HM இஸ்யூஸ் வண்டி. இந்த HM இஸ்யூஸ் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2003 அந்த ஆண்டுகளுக்கு பிறகு அம்பாசிடர் வந்து ஒரு பெரிய ஒரு மாவட்ட கலெக்டர்கள், இந்த மாதிரி அரசு முக்கிய பதவிகள் வகிக்கும் அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்துவதற்காக இருந்த சூழ்நிலை காலகட்டத்தில் இந்த கார்களுடைய இன்ஜின் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருந்ததாக எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, இஸ்யூஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட கூட்டமைப்பு வச்சு அந்த நிறுவனத்தில் இருந்து என்ன பண்ணுறாங்க, இன்ஜின் மட்டும் உற்பத்தி செய்து வரவழைத்து இந்த வண்டிக்கு வந்து பொருத்தி வந்து விற்பனை செய்கிறாங்க. அப்போ வந்து இந்த வண்டியுடைய ஸ்பீடும் இதோடைய திறனும் வந்து அதிகரிச்சிச்சு. அதை தொடர்ந்து இந்த வண்டி வந்து கொஞ்சம் வந்து நல்ல ஒரு மூவிங்கில் வந்து விற்பனை செஞ்சாங்க. மேலுமாக இந்த அம்பாசிடர் வண்டிகளில் மோனோசேசிஸ், அதாவது ஒரு திறன் வாய்ந்த அதிக ஒரு வந்து பளுவை சுமக்கக்கூடிய நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சேசிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுடைய உடம்பு வந்து உடம்புல உள்ள முதுகெலும்பு, நம்மளுடைய மனித உடலுடைய முதுகெலும்பு தான் நம்மளுடைய உடலை தாங்கி நிற்குது, நம்ம உடலுடைய பாகத்தை எல்லாம் தாங்கி. அது மாதிரி ஒரு கார்களுக்கு சேசிஸ் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா அந்த சேசிஸில் தான் எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அந்த காரோட பாடி, இன்ஜின் டோட்டலாக வந்து அந்த காரையே வந்து அந்த சேசிஸ்லாம் ஃபிட் பண்ணுவாங்க. சேசிஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்ப வந்து ஒரு தரமான சேசிஸாக கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து இந்த வண்டிகளோட அமைப்பே அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டிகள் வந்து விபத்துக்களை வந்து குறைவாக ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். சாலை விபத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அம்பாசிடர் வாகனங்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக பயணம் செய்யக்கூடிய வாகனமாக இருந்த கட்டத்தில் இந்த வாகனங்கள் வந்து விபத்துக்களை வந்து குறைவாக தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். கடந்த 2013ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகளுக்கு உண்டான ஒரு டாக்ஸி, அதாவது ஒரு உலகத்தின் தலை சிறந்த டாக்ஸி, ஒரு பாதுகாப்பான டாக்ஸி எதா சொல்லலாம் அப்படின்னு ஒரு போட்டி ஒன்று நடத்துனாங்க. இந்த போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாகனங்கள் வந்து கலந்துக்குச்சு. குறிப்பாக சொல்லணும்னு போனால் உயர் நிலையில் இருக்கக்கூடிய அந்த பென்ஸு, டொயோட்டோ இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாமே அதில் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 6 அல்லது 7 நிறுவனங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து இந்தியன் ஒரு Indian make made in India அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் இந்த அம்பாசிடர் கார் வந்து அந்த போட்டியில் வந்து கலந்துக்குச்சு. கலந்து கட்டத்தில் அந்த ஆண்டில் வந்து அந்த போட்டியில் வந்து பாதுகாப்பாக பயணம் செய்யக்கூடிய வந்து கார் அம்பாசிடர் கார் தான் அப்படின்னு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வந்து அந்த போட்டியில் வந்து இந்த வண்டி தான் வந்து வின் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். மேலும் இந்திய அரசு அதிகாரிகள், அரசாங்கமும் இந்த வண்டிகளை வந்து அதிகமாகவே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். இந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் கார்களான அம்பாசிடர் கார்களை உற்பத்தி செய்யப்பட்ட கார்களில் 16% கார்களை வந்து அரசாங்கம் வந்து இந்திய அரசாங்கம் வந்து வாங்கியிருக்காங்க. தங்களுடைய அதிகாரிகள் வந்து பாதுகாப்பாகவும் சொகுசாகவும் பயணம் செய்கிறதுக்காக இந்த கார்களை வந்து அதிகமாகவே வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதை தொடர்ந்து கொல்கத்தா அப்படின்னு சொல்ல முடியும். இந்த கார்களுடைய தலைநகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கொல்கத்தாவை தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வந்து அந்த கொல்கத்தாவில் வந்து இந்த கார்கள் வந்து அதிகமாக வந்து அந்த ஊர் மக்கள், அந்த மாநிலத்தின் மக்கள் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வாடகை வாகனங்கள், டாக்ஸி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாகனங்களை வந்து அம்பாசிடர் கார்கள் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். மஞ்சள் கருப்பு நிற கலர் கொண்ட வந்து டாக்ஸிகள் வந்து அதிகமாக ரயில் நிலையங்களிலும் பொது இடங்களையும் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். அந்த வண்டிகள் வந்து அந்த ஊர், அந்த மாநில மக்களோட ஒரு கலாச்சாரத்தோட ஒரு பின்னி பிணைந்து இருப்பதை வந்து நம்ம நல்லா வந்து பார்க்க முடியும். மேலும் அதை தொடர்ந்து நம்மளுடைய மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த காரை வந்து ரொம்ப விரும்பி அதிகமாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு பச்சை நிறம் TMX 4777 என்ற ஒரு பதிவெண் கொண்ட அந்த வாகனத்தை வந்து அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அந்த கார் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய காலகட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்களை நிறைய வசதிகள் வைத்து ஏசி, ஒரு சிறிய டிவி, இந்த மாதிரி நிறைய வசதிகளை வைத்து அந்த வந்து காரை வந்து அவர் வந்து விரும்பி பயன்படுத்தியிருக்காரு. அந்த கார் வந்து இன்றளவுமே புது பொலிவுடன் ஒரு நல்ல ஒரு ஓடும் நிலையில் வந்து இன்னுமே அவர் இருக்கக்கூடிய அந்த அவர் வாழ்ந்த அந்த இல்லத்தில் வந்து இன்னுமே மக்களுடைய பார்வைக்காண்டி வைத்திருக்காங்க. அது வந்து சென்னையில் வந்து டி நகர் பகுதியில் வந்து ஆற்காடு முதல் தெருவில் வந்து அவருடைய இல்லம் இருக்கிறது. அந்த இல்லத்தில் வந்து அந்த வாகனத்தை வந்து இன்னுமே மக்கள் பார்வைக்காண்டி வச்சுருக்காங்க. அந்த வாகனத்தை பார்க்குறதுக்கு வெளிநாடுகள்ல இருந்தும் நிறைய இடங்கள்ல இருந்தும் மக்கள்கள் வந்து கூட்டம் கூட்டமாக அந்த வாகனத்தை வந்து பார்க்குறக்காண்டியே வர்றாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 57 வருடங்களாக இந்த கார் வந்து உற்பத்தியில் இருந்திருக்கு, விற்பனை செஞ்சுருக்காங்க. அதிகப்படியான மக்கள் வந்து இந்த காரை வந்து விரும்பி பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு வசதி படைத்தவர்கள், ஒரு அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலுமே இந்த காரை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த கார் வந்து எளிமையாகவும் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வகையில் வந்து எல்லா கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த கார் வந்து இருந்திருந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த கார் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா 2014ஆம் ஆண்டு வந்து உற்பத்தியை வந்து நிறுத்தினாங்க. நிறுத்திட்டு 2015 வரைக்கும் இந்த காரை வந்து விற்பனை செய்திருக்காங்க. 2015 வரைக்கும் உள்ள கார்கள்லாம் இருக்குது, இன்ன வரைக்குமே இருக்குது, நம்மளால் அதை பார்க்க முடியும். அதன் பிறகு நிறைய இந்த கார் இருந்த காலகட்டத்தில் ஃபியட்டு ப்ரீமியர் பத்மினி அப்படிங்கிற ஒரு கார் வந்து இதற்கு வந்து போட்டியாக இருந்துச்சு. அது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் சின்ன வண்டியாக இருக்கும். அதை நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அந்த கார்கள் வந்து இதற்கு போட்டியாக இருந்துச்சு. இருந்தாலும் அதுக்கு வந்து கியர் வந்து கையில் போடுற மாதிரி அந்த மாதிரி டைப்லாம் முதல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அதை அப்கிரேட் பண்ணல. பட் ஆனால் இவங்க வந்து அந்த ஹேண்ட் கியர் அதை வந்து கீழே கொண்டு வந்தாங்க. கையில் போடுற மாதிரி இருக்கும், அதை வந்து கீழே சீட்டுக்கு இதில் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதை வந்து ஒரு அப்கிரேட் பண்ணினாங்க அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்ல முடியும். அதன் பிறகு இந்த கார் இருக்கும் பட்சத்தில் வந்து நிறைய கார் கம்பெனிகள் வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றாங்க. அதில் நிறைய மாடல்கள், நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ்லாம் கொண்டு வராங்க. அப்போ வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, புதிய கார்களுக்கு போகிறாங்க. அதனால் வந்து இந்த வாகனம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து விற்பனை வந்து குறைவாக இருந்துச்சு. அதனால் வந்து இந்த வாகனத்துடைய உற்பத்தியை வந்து நிறுத்தினாங்க. அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு இந்த ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் வந்து இந்த அம்பாசிடர் அப்படிங்கிற அந்த உரிமத்தை மட்டும் வேறு ஒரு தனியார் ஒரு கம்பெனிக்கு வந்து இதை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதன் பிறகு இந்த கார் வந்து எலக்ட்ரிக்கல் தயாரிப்பில் வந்து வரப்போகுது அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் வந்து பதிவுகள் வருது. ஆனால் இன்னும் வந்து அந்த மாதிரி எதுவும் வந்து நடைமுறைக்கு இப்போதைக்கு வரலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அன்றைய காலகட்டங்களில் வந்து கார் தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அவங்களுடைய தயாரிப்பை ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. அதாவது நம்மளுடைய நிறுவனத்துடைய பெயர் கெட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும், கார் நல்லா இருந்து உறுதியாக பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் வந்து கார்களை வந்து உற்பத்தி செய்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் உள்ள கார்கள் வந்து ரொம்பவே வந்து ஒரு மெல்லிசான ஒரு ரொம்ப லோவாக வந்து லோ குவாலிட்டியாக வந்து தயார் செய்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உள்ள கார்களை வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து உள்ள கார்கள் வந்து நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஏர் பேக்கு இந்த மாதிரி நிறைய சேஃப்டி ஐட்டங்கள் வந்து கார்களில் வந்து புதுசு புதுசாக அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த வண்டிகளில் வந்து அந்த மாதிரி வந்து ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் வந்து இந்த வண்டிகள் எல்லாமே உறுதியான ஒரு உறுதியாக செய்யப்பட்டிருக்கும். இந்த பேனட்டாக இருக்கட்டும், வண்டியோடைய பாடி டோட்டலாகவே பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஒரு பக்காவாக ரெடி பண்ணி தயாரிச்சிருந்துருப்பாங்க அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அதனால் இந்த கார்கள் வந்து இன்னுமே நிறைய இடங்களில் வந்து பயன்படுத்துகிறாங்க.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து இந்த கார் வந்து பயன்படுத்தியிருக்கீங்களா, அந்த காரில் போயிருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதை தொடர்ந்து இப்போ இந்த வண்டியோடைய ஏற்கனவே ஒரு பதிவு வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து ஏற்கனவே நான் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து என்னுடைய கார் தான். 2007 மாடல். எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா 2027 வரைக்கும் இது வந்து கரண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 2007 மாடல் கிராண்டு வண்டி, Ambassador Grand, 5 speed gear box, Isuzu diesel வண்டி, பவர் விண்டோ இருக்குது, பவர் ஸ்டியரிங் இந்த வண்டியில் வந்து வந்துடும், ஏசி ஒர்க்கிங் இந்த வண்டியில் இருக்குது. இந்த காரை பற்றி நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று நான் பதிவு செஞ்சுருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே தர்றேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த கார் சம்மந்தமாக வேறு எதுவும் வீடியோக்கள் வேணும், வேறு எதுவும் பதிவுகள் வேணும் அப்படின்னா கீழே கமாண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் அது வந்து பதிவு செய்கிறேன். மேலும் இது போல் நிறைய கார்கள் சம்மந்தமான பயனுள்ள தகவல் வந்து நம்ம சேனலில் வந்து அடிக்கடி நம்ம வந்து பதிவு செய்ய போகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, பெல் ஐக்கனையும் தட்டிக்கிறங்க. அடுத்தடுத்து மேலும் நான் போடக்கூடிய பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த காரை பற்றி வேறு என்ன வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள், நான் வந்து அதை பார்க்குறேன். வேறு எதுவும் கார்களை பற்றி வீடியோ போடணுமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.